வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மக்களின் தீர்மானமே முக்கியமானது, நாமல் ராஜபக்ச. ஹரின் மற்றும் மனசுவை ஜனாதிபதி ஆலோசகர்களாக நியமித்துள்ளமை தேர்தல் விதிமுறைகளுக்கு முரணானது, அனுரகுமார திசாநாயக்க. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த நாசகாரி கப்பல். இறுதி கட்டத்தை நெருங்கிய போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். அரசியல்வாதிகளின் முடிவுகளை விட மக்களின் தீர்மானமே முக்கியமானது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். திஸ்ஸ மகாராம விகாரையில் வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், எனது கொடுக்கல் வாங்கல்கள் மக்களுடன் உள்ளன. எனது கொள்கைகளும் மக்கள் சார்ந்ததாகவே உள்ளன. மக்களுக்கு சேவை செய்வதே எமது நோக்கமாகும். அவ்வாறு இல்லாமல் கட்சி தாவும் அரசியல்வாதிகளுக்கு சேவை செய்வது எமது நோக்கமல்ல. நாடு எதிர்நோக்கியுள்ள பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீள்வதற்கான வேலை திட்டங்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வெளியிடப்படும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அமைச்சு பதவியில் இருந்து விலகிய ஹரின் பெர்னாண்டோவுக்கு அவர் பதவி வகித்த அமைச்சுகளில் ஆலோசகர் பதவி வழங்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் சட்ட கூட்டமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. குறித்த நியமனம் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக அந்த கூட்டமைப்பின் கொழும்பு மாவட்ட சட்ட செயலாளர் சட்டத்தரணி துசிஸ்த குணசேகர தெரிவித்துள்ளார். வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் உயர் நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் ஜனாதிபதி ஆலோசகர் பதவிக்கு ஹரின் பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டுள்ளமை தேர்தல் சட்டத்தை மீறுவதாகும் என சட்டத்தரணி துசித் குணசேகர குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி ஹரின் பெர்னாண்டோ மற்றும் மனுச நாணயக்காரவை தனது ஆலோசகர்களாக நியமித்துள்ளமை தேர்தல் விதிமுறைகளுக்கு முரணான விடயம் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் anura dissanayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களை மீறிவிட்டார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் காலத்தின் போது புதிய நியமனங்களுக்கு தடை விதித்து தேர்தல் ஆணைக்குழு உத்தரவை வெளியிட்டுள்ளது. இந்த உத்தரவை ஜனாதிபதி மீறியுள்ளார் என அவர் தெரிவித்துள்ளார். அவர்களின் முன்னைய அமைச்சுகளின் ஆலோசகர்களாக ஜனாதிபதி அவர்களை நியமித்துள்ளார். இதன் மூலம் அவர்கள் அந்த அமைச்சகங்களின் நடவடிக்கைகளில் தலையிடலாம், ஊதியம் பெறலாம், வாகனங்களை பெறலாம் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் அரசாங்கத்தின் நிதியை பயன்படுத்துகின்றனர். அகிலவிராஜ் உட்பட பலரும் ஆலோசகர்கள் பதவி வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தனது தேர்தல் பிரச்சாரத்திற்காக அரச வளங்களை துஷ்பிரயோகம் செய்கின்றார் என anura dissanayake மேலும் தெரிவித்துள்ளார். மாத்தளை நாவுல அடவல கிராம மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க கோரி தமது கிராமத்துக்கு வரும் வேட்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் மீது தாக்குதல் நடத்துவோம் என எச்சரிக்கை விளம்பரங்களை காட்சிப்படுத்தியுள்ளனர். பல ஆண்டுகளாக தங்கள் கிராமத்துக்கு வருகை தந்த அரசியல்வாதிகள் அளித்த வாக்குறுதிகள் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். தங்கள் கிராமத்துக்கு செல்லும் வீதிகள், விவசாய நிலங்களில் உள்ள பிரச்சினைகள், போக்குவரத்து சிரமம் போன்ற காரணங்களால் இம்முறை தேர்தலை தங்கள் கிராம மக்கள் புறக்கணிக்க உள்ளதாக கூறுகின்றனர். வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசியல்வாதிகள் தங்கள் கிராமங்களுக்கு வர வேண்டாம் என்றும், அவ்வாறு வந்தால் தாங்கள் பதில் சொல்ல தயார் என்றும் கிராம மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டிற்கு சரியான தலைமைத்துவத்தை வழங்கக்கூடிய ஒரே தலைவர் ஜனாதிபதி ranil wickremesinghe என்பதே உண்மையாகும் என கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் தெரிவித்துள்ளார். நேற்று கண்டியில் நடந்த ஒரு கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நாட்டிற்கு சரியான தலைமைத்துவத்தை வழங்கக்கூடியவர் ranil wickremesinghe என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அதற்கு அமையவே துணிச்சலாக முன்வந்து அவரின் வெற்றிக்கு எனது ஒத்துழைப்பை வழங்கி வருகிறேன். அது தவிர ஒரு சிலர் கூறுவது போல மதுபான சாலை அனுமதி பத்திரமோ வேறு சலுகைகளோ எனக்கு கிடைக்கவும் இல்லை. நான் அவற்றை எதிர்பார்க்கவும் இல்லை. எனக்கு எதுவித மதுபான பெர்மிட்டும் இல்லை. ஆனால் எனது பேரில் நாட்டுக்கு கல்வி வழங்கும் பல நிறுவனங்கள் உள்ளன. குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் எவ்வித அடிப்படையும் இல்லாத குற்றச்சாட்டை என் மீது வைத்து வருகிறார். அன்று நாடு நல்ல நிலையில் இருந்தபோது அந்த ஆட்சி அறிவராது என்று வேறு ஒருவரை ஜனாதிபதி கதிரையில் அமர்த்திய பங்காளிகளில் அவரும் ஒருவர். இப்போது மீண்டும் அவர் ஒருவருடன் சேர்த்து அது போன்ற ஒரு ஆட்சியாளரை கொண்டு வர முயற்சிக்கிறார். கோட்டா போன்ற இன்னொருவரை ஜனாதிபதியாக்க அவர் முயற்சிக்கிறார். ஆனால் நாட்டிற்கு சரியான தலைமைத்துவத்தை வழங்கக்கூடிய ஒரே தலைவர் ranil wickremesinghe தான். சேறு பூசுவதால் எனது பயணத்தை தடுத்துவிட முடியாது. எனது தெரிவே இந்நாட்டு மக்களின் தெரிவாகும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறேன் என கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் தெரிவித்துள்ளார்.
அன்பு மற்றும் பாலியல் தொடர்பு ஆகியவற்றுக்கு இடையிலான வேறுபாட்டை சரியாக புரிந்து கொள்வதில் பாடசாலை மாணவர்கள் காட்டும் அசமந்த போக்கே சிறுவர் துஷ்பிரயோகம் அதிகரிப்பதற்கான பிரதான காரணமாகும் என மருத்துவர் மற்றும் சிவில் உரிமைகளுக்கான வைத்தியர்கள் சங்க கூட்டமைப்பின் தலைவர் வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். காலியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இவ்வாறான நிலைமைகளை இல்லாதொழிப்பதற்கு பாடசாலை மாணவர்களிடையே பாலியல் கல்வியை மேம்படுத்துவது அவசியம் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அன்பு மற்றும் பாலியல் ரீதியான உறவு என்பவற்றின் வேறுபாடுகளை அறியாத பெண்கள் ஏமாற்றப்படுகின்றனர். சமூகத்தில் பெண் பிள்ளைகள் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றனர் என வெளிப்படையாக அறிந்தாலும் அதற்கு சமனான ஆண் பிள்ளைகளும் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றனர். இதனால் அவர்கள் மனநிலை பாதிக்கப்படுகின்றனர். அவர்கள் சில நேரங்களில் சமூகத்தில் இருந்து ஒதுக்கப்படுகின்றனர். இதன் காரணமாக அவர்கள் போதைப் பொருள் உள்ளிட்ட பல மோசமான விளைவுகளை எதிர்கொள்வதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான வைத்திய சங்க கூட்டமைப்பின் தலைவர் வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். அமெரிக்க கடற்படையின் யுஎஸ்எஸ் பிரான்ஸ் நாசகாரி கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. குறித்த கப்பலை இலங்கை கடற்படையினர் தமது சம்பிரதாயங்களுக்கு அமைய இன்று முற்பகல் வரவேற்றனர். நூற்று அறுபது மீட்டர் நீளம் கொண்ட குறித்த கப்பல் முன்னூற்று முப்பத்தி எட்டு பணியாளர்களுடன் வருகை தந்துள்ளது. மீள் நிரப்புதல்களின் நோக்கத்துக்காக இலங்கை வந்துள்ள குறித்த அமெரிக்க நாசகாரி கப்பல் நாளைய தினம் மீண்டும் புறப்பட்டுச் செல்ல உள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. கொஸ்கொட மகா இந்திருவ தொடருந்து நிலையத்துக்கு அருகில் உள்ள கடவையில் இன்று பிற்பகல் ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொஸ்கொடவில் இருந்து விறகு ஏற்றிச் சென்ற பாரவூர்தி காலியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்துடன் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. சம்பவத்தில் பாரவூர்தியில் பயணித்த இந்திருவ பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தைந்து வயதுடைய ஒருவரை உயிரிழந்துள்ளார். குறித்த பாரவூர்தியில் பயணித்த மற்றும் ஒருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் செல்வச்சன்னதி முருகன் ஆலய தேர் திருவிழாவில் கலந்து கொண்டிருந்த பக்தர்களின் சுமார் முப்பத்தைந்து பவுன் தங்க நகைகள் அபகரிக்கப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வரலாற்று சிறப்புமிக்க செல்வச்சன்னதி முருகன் ஆலய வருடாந்திர தேர் திருவிழா நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. தேர் திருவிழாவில் நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பெருந்திரளான பக்தர்கள் ஆலயத்திற்கு வருகை தந்து தேர் திருவிழாவை நேரில் கண்டு களித்தனர். அதன்போது ஆலய சூழல்களில் சனநெரிசல்களை பயன்படுத்தி திருடர்கள் தம் கைவரிசைகளை காட்டியுள்ளனர். பல பக்தர்களின் பெறுமதியான தங்க நகைகள் அபகரிக்கப்பட்டுள்ளன. தமக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் சுமார் முப்பத்தைந்து பவுன் தங்க நகைகள் அபகரிக்கப்பட்டுள்ளதாக வல்வெட்டித்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, Visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்பன உலகச் செய்திகள். காசாவில் போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாக அமெரிக்காவின் ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு அமெரிக்காவின் ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கு சென்றுள்ளார். அங்குள்ள அதிகாரிகளை சந்திப்பதற்கு முன்னதாக ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த அவர், காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் இது ஒரு தீர்க்கமான தருணமாகும் என குறிப்பிட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் அமைதி மற்றும் பாதுகாப்பை நிலைநிறுத்துவதற்கும் இதுவே கடைசி வாய்ப்பாகும் எனவும் ஆண்டனி பிளிங்கன் குறிப்பிட்டுள்ளார். கொங்கோவில் எம்பாக்ஸ் என்ற குரங்கம்மையினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐநூற்று நாற்பத்தி எட்டாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் பதினையாயிரத்து அறுநூற்று அறுபத்தி நான்காக அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் குறித்த நோயினால் பாதிக்கப்பட்ட பலர் சிகிச்சை பெறுவதற்கு பதிலாக மதஸ்தலங்களுக்கு சென்று பிரார்த்தனைகள் மேற்கொள்வதால் நோய் பரவல் அதிகரித்து வருவதாக அந்நாட்டின் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. எக்ஸ் சமூக வலைதளத்தை உலகம் முழுவதும் கோடிக்கணக்கானோர் பயன்படுத்தி வருகிறார்கள். இதற்கிடையே பிரேசிலில் எக்ஸ் வலைதளத்தில் முன்னாள் ஜனாதிபதி ஜெயிர் போல்சினோரோவுக்கு ஆதரவான தீவிர வலதுசாரி கருத்துக்கள், வெறுப்புணர்வு கருத்துக்கள், போலி செய்திகளை நீக்கும்படி எக்ஸ் நிறுவனத்திற்கு அந்நாட்டு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அலெக்சாண்டிரி மொரேஸ் உத்தரவிட்டார். சர்ச்சைக்குரிய கருத்துக்களை நீக்கி தணிக்கைக்கு உட்படுத்த வேண்டும், இல்லையில் என்றால் பிரேசிலில் செயல்பட்டு வரும் எக்ஸ் நிறுவனத்தில் பணியாற்றும் சட்ட நிபுணர் கைது செய்யப்படுவார் என்று நீதிபதி மொரேஸ் மறைமுக எச்சரிக்கை விடுத்ததாக தகவல்கள் வெளியாகினது. இந்த நிலையில் பிரேசிலில் உள்ள எக்ஸ் தள அலுவலகத்தை மூடுவதாக அதன் உரிமையாளர் எலான் மஸ்க் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறும்போது, பிரேசிலில் அலுவலகத்தை மூடுவதற்கான முடிவு கடினமானது. ஆனால் நீதிபதியின் ரகசிய தணிக்கை மற்றும் தனிப்பட்ட தகவல் பரிமாற்றம் கோரிக்கைகளுக்கு நாங்கள் ஒப்புக்கொண்டிருந்தால் நாங்கள் விளக்கங்களை அளிக்க முடியாமல் போய்விடும் என்றார். இதையடுத்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதி பிறப்பித்த உத்தரவை அடுத்து பிரேசிலில் செயல்பாடுகளை எக்ஸ் நிறுவனம் நிறுத்தியுள்ளது. அடுத்து வருவன விளையாட்டுச் செய்திகள்.
அயர்லாந்து மகளிர் அணிக்கும் இலங்கை மகளிர் அணிக்கும் இடையே நேற்று நடைபெற்ற இரண்டாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் அயர்லாந்து அணி பதினைந்து ஓட்டங்களால் வெற்றியீட்டியுள்ளது. இந்த வெற்றியுடன் மூன்று போட்டிகள் கொண்ட தொடரில் ஒரு போட்டி மீதம் இருக்கும் நிலையில் அயர்லாந்து அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற நிலையில் தொடரை கைப்பற்றியுள்ளது. துடுப்பாட்டத்தில் அமிஹெண்டர் லீபோல், ரெபேக்கா ஸ்டோக்கேல் ஆகியோர் அரை சதங்கள் குவித்து அயர்லாந்து அணியின் வெற்றியில் முக்கிய பங்காற்றினர். இந்த போட்டியில் இலங்கை மகளிர் அணி சார்பாக கர்சித்தா சமர விக்ரம கன்னிச்சதம் அடித்தார். நேற்றைய போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆடிய அயர்லாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றது. இலங்கை அணி சார்பில் பந்து வீச்சில் ஹவிசா டில்ஹாரி முப்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளையும் அச்சினி குலசூரிய நாற்பத்தி எட்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தனர். இருநூற்று ஐம்பத்தி ஆறு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய இலங்கை நாற்பத்தி எட்டு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று நாற்பது ஓட்டங்களை பெற்று தோல்வியடைந்தது. கர்சிதா சமர விக்ரமவும் கவிஷா டில்ஹாரியும் நிதானத்துடன் துடுப்படுத்தாடி மூன்றாவது விக்கெட்டில் நூற்றி இருபத்தி ஆறு ஓட்டங்களை பகிர்ந்து கொண்டனர். அயர்லாந்து அணி சார்பில் பந்து வீச்சில் அலின் ஹெலி நாற்பத்தி ஒரு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளையும் ஜேன் மெஹேயர் முப்பத்தி மூன்று ஓட்டங்களையும் இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். கணுக்கால் அறுவை சிகிச்சைக்கு பின்னர் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் முகமது சாமி ரஞ்சி கிண்ண தொடரில் விளையாடுவதற்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அவர் நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணியுடன் இணைவார் எனவும் குறிப்பிடப்படுகிறது. அக்டோபர் மாதத்தின் நடுப்பகுதியில் இடம்பெறும் ரஞ்சி கிண்ண தொடரில் அவர் பங்கேற்பார் என அறிய முடிவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை ஆறு இருபத்தைந்துக்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.